Hi hello friends, welcome to my channel. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நெக்ஸ்ட் இயர் குரூப் 4 எக்ஸாமுக்கு எல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு விஷயம் தான். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த ஜிகே இருக்கு இல்லையா, ஜிகேல டாபிக் வைஸ் வந்து கிளாஸஸ் எடுக்கிறாங்க இல்லையா, ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு ரிவிஷனாக இருக்கும், ஓகேங்களா. ஸோ நம்மளும் பார்த்தீங்கன்னா சிலபஸில் டாபிக் வைஸ் வந்து உங்களுக்கு டெய்லியும் வந்து வீடியோஸ் கிளாஸஸ் இருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அந்த மெட்டீரியல்ஸ் கிளாஸ் எடுக்கிறோம் இல்லையா, ஸோ அந்த மெட்டீரியலோட பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அந்த கிளாஸஸ் எப்படி இருக்கும், ப்ளஸ் மெட்டீரியல்ஸ் எப்படி இருக்கும், எல்லாமே வந்து உங்களுக்கு நான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை என்ன பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஜிகே வந்து சிலபஸில் உள்ள லெசன்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து புக் வைஸ் வந்து நம்ம படிச்சிருப்போம். ஸோ இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம என்ன பண்ணுறோம், சிலபஸில் உள்ள டாபிக் வைஸ் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து சிலபஸ் வைஸ் உள்ள டாபிக்ஸ் தான் வந்து வீடியோஸாக கொடுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன கவர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பாலிட்டி ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஐஎன்எம், இதுதான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஃபுல்லாக வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ இதில் பாலிட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் வைஸ் உள்ள டாபிக்ஸ் தான் வந்து கிளாஸஸ் இருக்கும், மெட்டீரியல்ஸும் வந்து கொடுப்போம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா டார்கெட் 1ல் உங்களுக்கு ஒரு 10 டேஸ் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த 10 டேஸில் நீங்கள் என்னென்ன டாபிக்ஸ் வந்து கிளாஸஸ் இருக்கும், ஸோ எந்த டேஸில் கிளாஸ் இருக்கும், என்ன டாபிக் கிளாஸ் இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கம்மிங் மண்டேலேருந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாலிட்டியில் இந்திய அரசியல் அமைப்பு. ஸோ இந்திய அரசியல் அமைப்பில் பார்த்தோம்னா நமக்கு நிறையா வந்து படிக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. ஸோ அதனால் ஒரே பார்ட்டில் கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அது ஒரு 3 பார்ட்டாக பிரித்து உங்களுக்கு வீடியோ கிளாஸ் கொடுத்துருவோம். ஸோ அந்த வீடியோக்கு ஏற்ற பிடிஎஃப் மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். ஸோ பாலிட்டியில் நம்ம ஒரு கிளாஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஐஎன்எம்ல ஒரு கிளாஸ் பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி தான், ஓகேங்களா. பாலிட்டி ஒரு கிளாஸ், ஐஎன்எம் ஒரு கிளாஸ், அந்த மாதிரி தான் பார்ப்போம். ஸோ ஒரு 10 டேஸ்க்கு வந்து நம்ம ஒரு கிளாஸஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டார்கெட், ஓகேங்களா. ஸோ இப்போ இந்திய அரசியலமைப்பில் ஒரு 3 பார்ட் பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐஎன்எம்ல ஃபஸ்ட்டு ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். ஸோ இதில் பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு ஒரு 2 பார்ட் வரும். ஸோ அதுக்கப்புறம் சிறப்பு கூறுகள், பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பின் சிறப்பு கூறுகள். ஸோ இதெல்லாம் ஒரு சிங்கிள் பார்ட்லேயே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதே மாதிரி முகவுரையும் சிங்கிள் பார்ட்லேயே வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் ஐஎன்எம்ல நெக்ஸ்ட் டாபிக் வந்து விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு. ஸோ இதில் வந்து நிறையா வந்து பெண்களுடைய, அதாவது விடுதலை போராட்டத்தில் பெண்களுடைய பங்கு நிறையா இருக்கும் இல்லையா. ஸோ அவங்களோட டீட்டெயிலாக வந்து நம்ம ஒவ்வொரு பார்ட்டாக வந்து பார்த்துடலாம், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் பாலிட்டியில் மத்திய அரசு பார்ட் 1. ஸோ அடுத்த டார்கெட்டில் உங்களுக்கு பேலன்ஸ் உள்ள டாபிக்ஸ் எல்லாம் வந்து கவர் ஆகும். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்கெட் 1ல் என்னென்ன லெசன் படிப்போம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் வந்து கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ மெட்டீரியல்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஸோ மெட்டீரியல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைன் பை லைன் கொஸ்டின்ஸாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு பாலிட்டி வந்து நான் காட்டுறேன், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் டாபிக் இந்திய அரசியல் அமைப்பு. ஸோ இதில் டோட்டலாக வந்து ஒரு 15 பேஜஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து லைன் பை லைனாக இருக்கும். மோஸ்ட்லி எல்லா இம்பார்ட்டன்ட் லைன்ஸும் வந்து அது எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் வந்து கவர் ஆயிரும். ஸோ நீங்கள் அதை ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. ஸோ முடித்தவங்களுக்கு இது ஒரு ரிவிஷனாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இந்த பிடிஎஃப் வச்சு ஒரு ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எல்லா பிடிஎஃப் வச்சு எனக்கு படிக்க டைம் இல்லை அப்படின்னாலும் ஸோ நாங்கள் வீடியோஸாக கிளாஸ் தரோம் இல்லையா, ஸோ அதை மட்டும் நீங்கள் கேட்டாலே போதும். ஸோ உங்களுக்கு ரிவிஷன் பண்ண மாதிரி ஆயிரும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து கிளாஸஸ் இருக்கும். ஸோ கிளாஸஸ் ப்ளஸ் வந்து மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருவோம். ஸோ இந்த பிடிஎஃப்லாம் வந்து கொடுக்கும்போது கிளாஸ் எடுப்போம் இல்லையா, ஸோ அதிலே வந்து இந்த பிடிஎஃப்க்கான பாஸ்வேர்டு வந்து சொல்லிடுவோம். ஸோ நீங்கள் அந்த பாஸ்வேர்டு போட்டால் தான் உங்களுக்கு அந்த மெட்டீரியல் பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும், ஓகேங்களா? ஸோ அதனால் வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.